பொங்கல் பண்டிகை வந்தாச்சு. ஸோ சக்கரை பொங்கல் இல்லாமல் எப்படி? வாங்க சூப்பர் டேஸ்டியாக சக்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட்டு அரிசி பருப்பை ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி தான் சக்கரை பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சிருக்கேன். ஒரு கப் ரைஸ் எடுத்தால் கால் கப் அளவு பருப்பு கடாயில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். கலர் சேஞ்ச் ஆகாமல் லைட்டாக ரோஸ்ட் ஆனால் போதும். இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் அரிசி பருப்பு ரெண்டையும் ஊற வச்சிடலாம். இப்போ குக்கர் வச்சுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு கப்புக்கு 3 கப் அளவு தண்ணி. ஸோ அரிசி ஒரு கப்புன்றதுனால 3 கப்பு தண்ணி, பருப்பு கால் கப்புன்றதுனால 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இது கூட 2 பிஞ்ச் அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி ஒரு 4 விசில் நல்லா குழைய வேக வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணி திருப்பியும் குக்கர் மூடி அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு அரிசிக்கு 1.5 கப் அளவு வெல்லம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப அதிகமாக இருந்தால் ஒரு கப்பே சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் தூசி இருக்கிறனால ஒரு பாத்திரத்தில் அதை சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். பாகெல்லாம் காய்ச்ச வேண்டாம், ஜஸ்ட்டு அது கரைஞ்சா போதும். அதுக்கப்புறம் ஒரு வடிகட்டி வச்சு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க அரிசி பருப்பு கலவையில் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க, அழுத்தம் கொடுத்து. நெக்ஸ்ட் இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு இது கூடவே உடைச்ச முந்திரி திராட்சை ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இது கூட 3 டீஸ்பூன் அளவு துருவன தேங்காய் சேர்த்து எல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பொங்கலில் சேர்த்து கூடவே ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இதே மாதிரி சூப்பராக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.